மேலும் இந்த ஆனி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல கடகராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அஷ்டமச்சனியாக, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் முழு பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆட்சி பலம் கூடவே திக்பலம், செவ்வாய் முழு பலத்துடன் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதம் முழுக்க செவ்வாய் பலமாக தான் இருக்க போறார். ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கு. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஆனி ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான், உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான ரிஷப ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே புதன் வரக்கூடிய ஒரு சூழல். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல விஷயம். ராசிக்குள்ள புதன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததா ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு பதினொன்னுக்கு அதிபதி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து மறுபடியும் சுக்கிரனுமே உங்க ராசிக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல். சோ நாலாம் அதிபதி லக்னத்துல இருப்பதும் ராசியில் இருப்பதும் பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதி ராசிக்கு வருவதும் ரொம்ப நல்ல விஷயம். இப்போ சுக்கிரனுடைய பயிற்சியும் ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்ததா ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதோ ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதோ ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுவும் இங்க பாசிட்டிவா தான் சொல்லுது. ஆனா இந்த மாதம் ஆனி பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான், இதுவரை நேர்கதியில் சென்ற சனி பகவான் இப்போது வக்ரமடைய போகிறார். ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி சனி வக்ரமாகிறார். அஷ்டம சனியின் பாதிப்பு அப்ப கூடுமா குறையுமா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதையும் நம்ம தெளிவா பார்த்துருவோம். ஸோ இப்போ பார்க்கறது எல்லாமே இந்த மாத கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சியாகக்கூடிய சூழ்நிலையில என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத, மேலும் இந்த சனி பகவான் வக்ரச்சனி ஆகிறதுக்குனால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கூடவே இது உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒப்பிட்டு பார்க்கறது எப்படி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் நடக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கா நான் சூரியனை பத்தி சொல்றேன் அப்படின்னா, சூரியனுடைய கிரக பயிற்சியை பத்தி சொல்றேன் அப்படின்னா, சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். அப்படி நடக்கும்போது உங்களுடைய ஜாதகத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ninety nine point nine percentage பொருந்தி வரும். சில விஷயங்கள் நடக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னா, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நடக்காம இருக்கலாம். அப்போ பெரிய இம்பாக்டை கொடுக்காத, சின்னதா நடந்துட்டு போயிடும், அவ்வளவுதான். இப்போ சொல்லக்கூடிய பலன்கள்ல எந்த மாறுதலும் வராது. இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்தே தீரும். உங்களுடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து ஏற்ற இறக்கம் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு கிரகமா நம்ம பலனா பார்த்துடலாம். முதல்ல சூரியன் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி, தனஸ்தானத்திற்கு அதிபதி, குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி, அதே போல வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுடைய பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். இப்படி குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானம் இரண்டாம் பாவம். அந்த பாவத்திற்கு அதிபதி சூரிய பகவான். இந்த மாதம் முழுக்க, ஆனி மாதம் முழுக்க உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகம், விரயம், அலைச்சல். இப்போ ரெண்டாம் இடம் பதினொன்று பதினொ பன்னிரெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போது என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல தந்தை வழி உறவுகளால வீண் அலைச்சல், செலவுகள் உருவாகும். முக்கியமா அது குடும்ப உறவுகள்ல ஒரு முக்கியமான நபரா இருப்பார். அவர்கள் மூலமா தான் அந்த செலவு வரும். சில நேரங்கள்ல குடும்பத்துல மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பா மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து இந்த காலகட்டம் அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக எந்த விதமான புது முயற்சிகளும் செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது அதுல நிறைய செலவுகளையும் அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நல்ல சந்தோஷமான மனநிலைமையா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான மனநிலைமையா இருந்தாலும் யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. இப்படி வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது பிரச்சனையில போய் முடியும். சொன்னதை நம்மளால காப்பாற்ற முடியாது இந்த மாசம். ஸோ அதனால குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்களும் தகராறுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதியான புதன் அங்கே ஆட்சியாக தான் இருக்கிறார். சூரியனுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகுது. ஸோ அப்போ ஸ்ட்ராங்காக விரயத்தா விரயஸ்தானத்தில் ஸ்ட்ராங்கான ஒரு கிரகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா, உங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் உறுதிப்படுத்தப்படும். அதற்காக சுபகாரியங்களுக்காக சில செலவுகளையும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாகும். செலவு அப்படிங்கிறது நல்ல விஷயங்களுக்கு பண்ணும்போது மன மகிழ்ச்சியோட பண்ணுவோம். அதை இந்த மாதம் நீங்கள் உணருவீங்க.
ஆனால் அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்க பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால தேவை அறிந்து செலவு செய்யணும். இப்படியெல்லாம் இருக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கலாம், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், உங்களுடைய கற்பனை திறனை அங்கே வளர்த்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தேவையற்ற செலவுகளையும் சேர்த்து செய்வீங்க. திருமணம் இவ்வளோ சிம்பிளாக நடந்தால் போதும்னு இருக்கும். நம்ம தான் இன்டோர் ஃபோட்டோ ஷூட் வேணும், அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட் வேணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி இப்படின்னு மறுபடியும் ஒரு ஐ ஐம்பது சதவீதம் பட்ஜெட் அதிகப்படுத்திடுவோம். ஸோ அந்த மாதிரியான சுப செலவுகளில் அனாவசியமான செலவுகள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்திடுவீங்க. என்ன காரணம்னா உங்களுடைய தகுதியை நிரூபிக்கிறதுக்காக, உங்களுடைய கௌரவத்தை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை அதிகப்படியான செலவுகளை செய்துடுவீங்க. ஆனால் அது அவசியமே படாது. அந்த விஷயங்களை செய்யறதுனால உங்களுடைய கௌரவம் ஒன்றும் அதிகமாக போகிறது இல்லை. இருந்தாலும் அதற்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய புத்தி அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களுக்கு உடல் தொந்தரவுகள் சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமா ஆண் வர்க்கத்துல தொந்தரவுகள் வரும், பெண் வர்க்கம் கொஞ்சம் நோயிலிருந்து நிவர்த்தி ஆகும். நீங்க கடகராசியா இருக்கிறீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆண்களா இருந்தா அவங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்குது, பெண்களா இருந்தா அவங்களுடைய உடல் தொந்தரவுகள் வந்து நிவர்த்தியை கொடுக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி நடக்கணும். சூரியனுடைய நட்சத்திரத்திலேயாவது கிரகணம்னு தசாபுத்தி நடத்தணும். சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த மூணு நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் அது கண்டிப்பா பொருந்தி வரும். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேணாம்னு சொல்லுது. அதே போல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உணவு பழக்க வழக்கங்கள்ல தவறான வழிகாட்டுதல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உணவு பழக்க வழக்கங்கள்ல தவறான வழிகாட்டுதல் மீண்டும் மீண்டும் பிரச்சனையை அதிகப்படுத்துமே தவிர பிரச்சனையை குறைக்காது. உணவு பழக்க வழக்கங்களை தவறான வழிகாட்டுதல் வந்துடும். அது ரொம்ப குறிப்பா சொல்ல போனா இது வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா இப்போ அதை பழகிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிடும். கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று அப்படி செய்வாங்க. ஸோ அப்போ நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்து விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. டெய்லி வாக்கிங் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் போகிறதுக்கு மந்தத்தன்மை ஆயிடும். அட போங்க, யாரு போறா, தூங்கலாம், இன்னொரு மணி நேரம் செய்தி தூங்கலாம், எவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி மனசு தோணும். இப்போ நல்ல பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை கொஞ்சம் சரி செய்துக்குங்க.
நன்மைன்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இரவு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வேலை சாமர்த்தியம் கிடைக்கும். வேலையில் அவ்வளவு சூப்பராக உங்களுடைய நாலேஜை எடுத்து காட்ட போறீங்க. அதே போல் வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உருவாகும். சில நேரங்களில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்காக தனிச்சு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உண்டாகும். ஒரு நான் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வேலைக்காக நான் வெளியில போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப வெளியில கொண்டு போய் தான் கூட்டிகிட்டு வரும். தசாபுத்தியா இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி வெளியே இருந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். கையில் இருக்கிற காசை காசுன்னு மதிக்காம பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட செயல்படுவீங்க. ஸோ அதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்கப்படுது. இப்போ சூரியன் இந்த மாதம் முழுக்க பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பெருமைக்காக கௌரவத்துக்காக தேவையில்லாமல் செலவுகளை மட்டும் செய்யாதீங்க. உங்களுக்கு தேவை அறிந்து இது நம்மளுக்கு பயனுள்ளதா இல்லையான்னு பார்த்துட்டு செய்யுங்க. மற்ற விஷயங்கள்ல பெரிய தொந்தரவுகள் இல்லை. அதே போல் பழக்க வழக்கங்களில் தவறான விஷயங்கள் உள்ளே வந்துடக்கூடாது, அதுலேயே கொஞ்சம் கவனம் வேணும். இது ரெண்டு விஷயம் மட்டும் சூரியன் உங்களுக்கு நெகட்டிவாக செய்கிறாரு. மற்றதெல்லாம் ஓகே தான், பிரச்சனைகள் இல்லை. செலவே வந்தாலும் சுப செலவுகளாக மாறிடும், நன்மைக்கான செலவுகளாக மாறிடும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு மூன்று பன்னெண்டுக்கு அதிபதி இல்லையா? அவர் வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மாதம் முதல் பதினைந்து நாட்கள் பலமா இருக்கிறார். பதினொன்றாம் பதினைந்தாம் பாவ சாரி பதின் பதினெண்டாம் பாவத்துல புதன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பன்னெண்டுல புதன் பலமாயிருச்சு அப்படிங்கும்போது அங்கேயும் பாருங்க சூரியனும் பன்னெண்டுல இருக்கிறாரு, புதனும் பன்னெண்டுல இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கேயும் அந்த சுப செலவுகளை தான் ஏற்படுத்தும். புதன் அங்க பலவீனம் ஆயிட்டார் அப்படின்னா செலவு செய்யற காசு திரும்ப கிடைக்காததுனால ப்ராஃபிட் இல்லை அப்படி இப்படின்னு நினைப்போம், அப்படிதான் ஆகும். ஆனால் அந்த புதன் பலமா இருக்கிறார் அப்படிங்கும்போது செலவுகள் பிரயோஜனமான வகையில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது முதல் பதினைந்து நாட்களுக்கு. அதற்கு பின்பு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள வந்துடுறாரு. ராசிக்குள்ள திக்பலமாகுது புதன். எப்பவுமே ராசிக்குள்ள புதனோ குருவோ இருந்துன்னா அந்த அந்த கிரகங்கள் நல்ல பலம் பெற்ற கிரகங்களாக மாற்றம் மாறும். தன் திசையில் கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் அது திக்பலம் அப்படின்னா. ஸோ அப்படி புதன் ராசிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஷார்ப்பா கிளியரா வேலை செய்வீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ்வளவு நல்ல ஒரு காலகட்டம் இது. படி படிப்பு நல்லா வரும். சில அந்த பருவ வயது இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் விவகாரங்கள் எல்லாம் வந்துடும். புதுசாக காதல் உதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்துடும். சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்க போறாங்க இந்த காலகட்டம். ஆனி பதினஞ்சுக்கு மேலே, இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே.
மாமனார் அப்படிங்கிற உறவுமே நம்மளுக்கு பக்கபலமாக இருந்து நம்மளுடைய காரியங்களை வெற்றி பெற செய்வதற்கு அவருடைய உதவி கிடைக்கும். நம்ம கேட்காமலேயே அவங்க உதவிகள் உதவியெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த மாதத்தில் ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், அந்த I D proof, bank loans, Aadhaar card, PAN card, passbook, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை பாக பிரிவினை செய்கிறது, இல்லை நடைபாதை சம்மந்தமான விஷயங்களில் ஒரு மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எப்போ? ஆனி பதினஞ்சுக்கு மேலே, இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். கூடவே கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு, தபால் துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சுய முயற்சியால், சுய திறமையால் அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. கண்டிப்பாக குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா ஐக்கியூ இருக்கும், நல்லா படிப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடமையில பிரச்சனைகள் கிடையாது. ரைட்டா? ஸோ இதெல்லாமே புதன் தரக்கூடிய விஷயம். அடுத்ததாக சுக்கிரன். இந்த மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதி ஆணி இருபத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராசிக்குள்ள வர்றார். நான்காம் அதிபதி ராசிக்குள்ள. தாயாரினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க இருக்க போகிறாங்க. உறவுகளுமே நம் நம்மளுக்கு சாதகமாக அமையும். அதுவும் உறவுகளில் பெண்கள், அத்தை, அக்காள், இந்த மாதிரி உறவு, அண்ணி, இந்த மாதிரி உறவுகள் நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. எக்கனாமிக்கலாகவும் சரி, மென்டலி சப்போர்ட்டும் கிடைக்க போகுது. நாங்கள் இருக்கோம், பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு பூஸ்ட் பூஸ்டான வார்த்தைகள், தன்னம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அவங்க மூலியமாக கிடைக்க போகுது. எக்கனாமிக்கலாகவும் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. தாய் வழி உறவுகள் பூர்ணமான ஒரு பக்கபலத்துடன் உங்களுக்கு இருப்பார்கள். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் இந்த மாத இறுதியில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் திட்டமிட்ட காரியங்கள் ஃபைனலாக அது வெற்றியை கொடுக்கும். கடைசி வாரம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பீங்க. கொஞ்சம் மெருகேறிடுவீங்க. புதுசாக துணிமணிகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்குண்டான ஷாப்பிங்கெல்லாம் செய்வீங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும்.
இது வரைக்கும் இருந்தது போல் எல்லாமே உடல்நலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்திலேயே மருத்துவ செலவுகள் குறையும். முதல் பதினைந்து நாட்களுக்கு செலவு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கைக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அந்த சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கும்போது அவரே பதினொன்றாம் அதிபதி ஆயிடுறார். இப்போ லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனால் அந்த லாபம் அப்படிங்கிறது அதிகப்படியான ஆசை. இப்போ ஒரு ஒன்றில் ஒரு நூறுரூபாய்க்கு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நூறுரூபா கிடைக்கும். நூற்றி பத்து ரூபா கிடைச்சா சந்தோஷம். நூறுரூபாய்க்கு ஒர்க் பண்ணிட்டு ஆயிரம் ரூபா வேணும்னு நினைக்கிறது பேராசை. அப்போது கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார் மாத இறுதியில். பேராசைப்பட்டோம்னா பெரிய நஷ்டத்தையும் கொடுத்துருவார் அவர். ஏன்னா அவரே பாதகாதிபதி. ஆசைகள் எங்கே வளருதோ அங்கே பாதகாதிபதியினுடைய வேலையும் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ கவனம் தேவை, ஆசைகள் அதிகம் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிரன் ராசிக்குள்ள வந்தாலே நம்மளை அழகுபடுத்திக்கணும்னு தோணும், நம்மளை டெவலப் பண்ணிக்கணும்னு தோணும், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு தோணும், இருக்கிற கையில் இருக்கிற காசையெல்லாம் கரைக்கணும்னு தோணும், எல்லாமே தோணும், ஆடம்பரம் பண்ணணும்னு தோணும். ஸோ அதில் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது அவசியம். அடுத்ததான் ரொம்ப முக்கியமான கிரகங்க, உங்க ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி. எல்லா விதத்திலையும் செவ்வாய் தான் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உங்க ராசியவே பார்க்குறாரு. கூடவே அவர் செவ்வாய் பத்துல இருந்ததுன்னா திக்பலம். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கடகலக்கணத்துக்கு செவ்வாய் மேஷத்துல இருக்கிறது நன்மை. எந்த பாவ கிரகங்களுடனும் இணையாத செவ்வாய் மேஷத்தில் இருப்பது கடகலக்கணத்திற்கு மிகப்பெரிய யோக பலன்களை தந்தே தீரும் அப்படின்னு நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கோச்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. கூடவே அங்கே பத்துல இருந்து அந்த செவ்வாய் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய நாலாம் பார்வையை ராசியை பார்த்துருதுங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி இந்த எல்லாமே அதை சமாளிக்கும் விதமாக மாறிவிடும். எது வந்தாலும் சமாளிச்சிருவீங்க, துணிவுடன் செயல்படுவீங்க. யாரும் உங்களை வந்து அசைச்சு பார்க்க முடியாது. தொழில் சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காக அவ்வளவு கெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அஷ்டமச்சனி போயிட்டு இருக்கே சார், அதையும் பார்த்துட்டு தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா பத்தாம் அதிபதி பலமா இருக்காருங்க. அஷ்டமச்சனியை சனி வேற வக்ரம் ஆகிறாரு ஆவணி மாசம் பதினஞ்சாம் தேதி. அப்போ இந்த மாதத்துல தொழில் இன்னுமே பிரச்சனை தானே கொடுக்கணும், வக்ரம் பேர் ஆகிறாரு அப்படின்னா அஷ்டமஸ்தானத்துல ஒரு வக்ரம் ஆகிறாரு. அப்போ நல்ல பலனை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்ட கிரகமா மாறுது, இல்லைன்னா கெடு பலனை தராம இருக்கக்கூடிய கிரகமா மாறுது சனி. அப்போ இது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் எடுத்துக்கணும் கடகத்திற்கு. இவ்வளோ நாள் அனுபவிச்ச தொந்தரவுகள் இன்னல்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது. ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்ம இருக்கலாம். சனி வக்ரமாகிறதும் நல்லது தான் கடகத்திற்கு. கூடவே பத்தாம் அதிபதி பத்துல பலம் பெறுவதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உறவுகள் முழு ஆதரவு கொடுக்கும். ஊருக்குள்ள பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கூடவே வந்து வயது மூத்த நபர்கள், உங்களுடைய மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளுமே வந்து நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க இந்த மாத இறுதியில். வண்டி வாகனத்தின் மீது விருப்பம் வரும். புதுசாக வண்டி வாகனம் மாற்றுறது, வாங்குறது, பிடிக்கிறது வேலைகளெல்லாம் நடக்கும். சில நபர்களுக்கு பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். காலி நிலம் வாங்குவதற்குண்டான யோகங்களும் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லுது. வராத பணம் வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. எல்ஐசி, இன்சூரன்ஸ், பிஎஃப், இஎஸ்ஐ இதுல எல்லாம் ஸ்டாக் பெண்டிங் இருக்கக்கூடிய பணமெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுதுங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவான நல்ல விஷயம்தான். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குது இந்த மாதத்தில் இல்லையா? இப்போ அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யலாம். தட்சிணாமூர்த்தியை பார்க்க போகும்போது கண்டிப்பாக நெய் தீபம், சுத்தமான நெய்யில் அகல் விளக்கில் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் கருப்பு சுண்டலை அந்த தாளித்து எடுத்துகிட்டு போங்க. பிரசாதமாக படைச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் விநியோகம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக மாறியே தீரும். காரணம், ஐந்து பத்துக்கு அதிபதி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிக்கான மாதமாக மாறும். செலவுகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் சைன் தான். அதில் நெகட்டிவாக எந்த விஷயங்களுமே சொல்லலை. ஸோ கடகத்திற்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. ஆல்ரெடி சொன்னது தான். ஓகே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.